விடியல் சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். அடுக்கடுக்கான கஷ்டங்கள் வந்துக்கிட்டே இருக்கா, நிம்மதியே இல்லையா, ஒரு நாள் கூட என்னால் நிம்மதியாக தூங்க முடியல, நிம்மதியாக வாழ முடியல, இருக்க முடியலன்னு சொல்கிறவங்களா நீங்கள்? அப்படின்னா என்னன்னே தெரியலப்பா அப்படின்னு சொல்கிறவங்களா? உங்களுக்கான பதிவு தாங்க. அதாவதுங்க, துன்பம் வர்றதுக்கு காரணமே நம்ம பதிவுகள், கர்ம பதிவுகள், வினை அப்படின்லாம் சொல்லுவாங்க. அது அதிகமாக இருக்கிறதுனால தாங்க இந்த துன்பங்கள்லாம் வருது. எதேச்சியாக இப்போ திடீர்னு அப்படிலாம் வந்தது இல்லைங்க. உங்களுக்கு எதிரிகள் இருக்காங்க அப்படின்னா அவங்க முற்பிறவியில் நீங்கள் அவங்களுக்கு ஏதாவது ஒரு துன்பம் கொடுத்துருந்தீங்கன்னா முற்பிறப்புலேயோ எப்பிறப்புலேயோ அவங்க தொடர்ச்சியாக வந்து இந்த பிறவியில் நமக்கு துன்பங்களை கொடுக்குறாங்கங்கிறது தான். ஏதோ ஒரு ஜீவனால், மனிதனாலேயோ மிருகத்தாலேயோ இல்லை தாவர இனங்களாலேயோ நமக்கு ஒரு துன்பம் வருது அப்படின்னா அது வந்து நம்ம வினைப்பதிவு அப்படின்னு சொல்லுவாங்க. வினை அப்படின்னா செயல்னு அர்த்தங்க. நம்ம எப்பயோ செய்த செயலுக்கான அந்த பதிவை தான் இப்போ நம்ம அனுபவிச்சிட்ருக்கோம் அப்படின்னு புரிஞ்சுக்கணும். இதுக்கு என்ன தான் தீர்வுப்பா அப்படின்னு கேட்டிங்கன்னா, பூரண சரணாகதி. இறைவன்கிட்ட பரிபூரண சரணாகதி அடையணும். அது எப்படிங்க அப்படின்னா, நமக்குள்ளே இருக்க ஒரு தெய்வம் இருக்குது அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. நாம் தான் தெய்வமே, நமக்குள்ளே தெய்வம் இருக்குது. நம்ம எல்லா செயல்களையும் அது சாட்சியாக நின்று கவனிச்சிக்கிட்டு இருக்குது. நாம் நினைக்கிறோம் தவறு செஞ்சால் யாருக்கும் தெரியாமல் செஞ்சிட்டோம், யாருக்குமே தெரியாது அப்படின்னு நினைக்கிறோம். அப்படி இல்லைங்க. நம்ம இல்லைன்னாலும் நமக்கு தெரியலன்னாலும் கடவுள் மனசாட்சியாக இருந்து நமக்குள்ளே கவனிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. நமக்கு ஒரு கடமையை கொடுக்குறாரு. அதை அந்த கடமையை நம்ம சரியாக செய்கிறோமா இல்லையா அப்படிங்கிறத பொறுத்து தான் அவர் நம்மளை அடுத்த நிலைக்கு உயர்த்துறதா, நிறுத்தி வைக்கிறதா அப்படிங்கிறத பற்றி அவர் யோசித்து செய்வார். அப்போ நம்ம வந்து மனசை பக்குவமாக வச்சுக்கணும், நல்ல எண்ணங்களோடு வச்சுக்கணும், நம்ம மற்றவங்களோட அன்பாக இருக்கணும். நல்ல செயல்களையே செய்ய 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 எப்படி ஒரு குடத்தில் அழுக்கு தண்ணி இருந்தால் பைப்பை திறந்து விட்டால் அந்த தண்ணி அழுக்கு தண்ணியெல்லாம் வெளியில் போயிட்டு நல்ல தண்ணியாக நிறைஞ்சு அந்த குடத்தில் இருக்குதோ, அது மாதிரி நம்ம நல்ல செயல்களை செய்ய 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 தீய பதிவுகள் குறைஞ்சிக்கிட்டே வரும். அப்போ நமக்கு கஷ்டங்கள் வந்தாலும் அது ஒரு பெரிய கஷ்டமாக தெரியாது. ஏன்னா ஒரு கடவுளை நம்பி நம்ம ஒரு வேலையை செய்யும்போது நம்மளோட சூழ்நிலைகள் ரொம்ப இலகுவாக இருக்கும். அந்த தண்ணி நிறைஞ்சி சுத்தமான தண்ணி வர மாதிரி நம்ம மனசில் இருக்கிற கெட்ட எண்ணங்கள் போய் நல்ல பதிவுகள் சேர சேர காலப்போக்கில் நமக்கு துன்பங்கள் நீங்கி இன்பங்கள் பெருகும், சந்தோஷம் நிலைக்கும், நம்ம நினச்சதெல்லாம் அடைய முடியும். நம்ம நல்ல செயல்களையே செய்துக்கிட்டு இருக்கும்போது வாழ்க்கை வளமாகவும் நலமாகவும் இருக்குங்கிறத பரிபூரணமாக நம்புங்க. ஒவ்வொருத்தர் வாழ்க்கையிலையும் அதை கடைபிடிச்சி பயனடைவோம். நன்றி, வணக்கம்.